இந்தியாவின் இயற்கை அமைப்பு ஃபுல்லாக ஒரே ஷார்ட்ஸில், ஒரு லெசன் ஃபுல்லாக ஒரே ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். இந்தியாவை அஞ்சு பிரிவுகளாக பிரிக்கலாம். வடக்கு மலைகள், வடபெரும் சமவெளிகள், அதுக்கப்புறம் தீபகற்ப பீடபூமி, கடற்கரை சமவெளி, அஞ்சாவது பார்த்தோம்னா தீவுகள். இதில் வடக்கு மலைகளை, அந்த வடக்கு மலை அப்படிங்கிறதா இமயமலை. அதை நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த பக்கம் மூணாக பிரிக்கலாம், இந்த பக்கம் மூணாக பிரிக்கலாம். மேற்கு பக்கம் டிரான்ஸ் ஹிமாலயா, நடுவில் இருக்கிறது மத்திய இமய இமாலயா இமயமலை, இந்த பக்கம் கிழக்கு இருக்கக்கூடியது கிழக்கு ஹிமாலயா, ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ். இதுக்கு பேர் பூர்வாஞ்சல், இது ஹிமாலயா. இந்த பக்கம் இருக்கக்கூடியது டிரான்ஸ் ஹிமாலயா. இந்த டிரான்ஸ் ஹிமாலயா காலா ஜாபி, காரகோரம், லடாக்கு, ஜஸ்கர், பீர் பாஞ்சல் அப்படின்னு சொல்லி நாலா பிரிக்கலாம். அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிறது ஹிமாத்ரி, ஹிமாச்சல், சிவாலிக். சிவாலிக் அப்படிங்கிறது இமயமலை அடிவாரம் பொதுவாக இருக்கக்கூடியது. கிழக்கு பக்கம் இருக்கிறதுக்கு பேர் பூர்வாஞ்சல். இந்த பூர்வாஞ்சலில் பார்த்தோம்னா நமக்கு நாகாமலை, டஃப்லா, மிஷ்மி இதெல்லாமே கிழக்கு பக்கம் இருக்கக்கூடியது. அதுக்கு கீழே இருக்கக்கூடியது பார்த்தோம்னா வடபெரும் சமவெளிகள். வடபெரும் சமவெளிகளில் பாபர், தாரை, அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம்னா பாங்கர் பழைய வண்டல்மண், காதர் புதிய வண்டல்மண், அதுக்கப்புறம் டெல்டா. டெல்டாவை சார் பில் அப்படின்னு சொல்லி உயர்வான பகுதி, தாழ்வான பகுதின்னு சொல்லி பிரிக்கலாம். இதில் இட வயசாக பிரிக்கும் போது ராஜஸ்தான் சமவெளி, ராஜஸ்தானில் பாதி பாலைவனம், அதில் மூணில் ரெண்டு பங்கு பாலைவனம், அதுக்கு பேர் மருஸ்தாலி, இன்னொன்று சமவெளி. அதுக்கப்புறம் பஞ்சாப் ஹரியானா கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி. இன்னும் கீழே வர்றோம் தீபகற்ப பீடபூமி. பீடம்னா உயரமாக இருக்கிறது. இது வந்து பார்த்தோம்னா நமக்கு ஆரவல்லி, பந்தல்கண்டு, பகல்கண்டு, ராஜ்மகால், சோட்டா நாக்பூர் வரைக்கும் இருக்கு. இதுக்கப்புறம் நமக்கு தக்கான பீடபூமி அப்படின்னு பார்த்தோம்னா விந்திய சாத்புரா, மைக்காலா, திரும்ப வந்து நமக்கு ராஜ்மகால் வரைக்கும் போகுது. மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு குன்றுகள். ஏன்னா இது வந்து சாஞ்சிருக்கு, நடுவில் உடஞ்சிருக்கு, அந்த உடஞ்சதுல தான் நர்மதை போய்கிட்டு இருக்கு. இதில் கடற்கரையை பார்த்தோம்னா இந்த பக்கம் கடற்கரை ரொம்ப சின்னதாக இருக்குது, சாஞ்சிருக்கிறதுனால இதை வந்து நம்ம கொங்கனா, கனரா, மலபார் அப்படின்னு மேலேருந்து கீழே வரைக்கும் மூணாக பிரிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகாநதியிலேருந்து கிருஷ்ணா வரைக்கும் இருக்கக்கூடியது வட சர்க்கார், நார்த்தன் சர்க்கார். கிருஷ்ணாலேருந்து காவிரி வரைக்கும் இருக்கக்கூடியது சோழ மண்டல கடற்கரை, கோரமண்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கீழே இருக்கக்கூடியது அந்தமான் தீவு, அந்தமானி நிகோபாரி ரெண்டா பிரிக்கிறது பத்து டிகிரி சேனல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லட்சத்தீவு இருக்கு, லட்சத்தீவு மாலத்தீவு பிரிக்கிறது எட்டு டிகிரி சேனல். இது ஃபுல்லாக ரெண்டு வீடியோ இருக்கு, லாங் வீடியோ இருக்கு, ஃபுல்லாக பாருங்க. Thank you.